ஊட்டியின் இந்த குளிரில் என் கல்லூரித் தோழர்களை சந்தித்தபோது எல்லாவற்றையும் விட மேலாக என் கடந்த காலத்தின் பிரதிபலிப்பாய் அவள் நிற்பதைக் கண்டேன். காலம் எல்லாவற்றையும் மாற்றியிருந்தாலும் மேகாவின் கண்கள், அவை இன்னமும் நான் இருபது வயதில் தொலைத்த அதே காதலை தாங்கி நின்றன. அந்த ஒரே இரவில் நாம் பேசாத வார்த்தைகளை பேசினோம். நாம் வாழாத வாழ்க்கையின் பக்கங்களை புரட்டினோம். அந்த இளமை காலத்துச் சண்டைகள், சொல்லத் துணிவில்லாத பார்வைகள், கத்திப் பேச முடியாத காதலின் மௌனங்கள் அத்தனையும் இந்த முதிர்ந்த வயதில் ஏதோ ஒரு வழியில் தீர்வு கண்டது போல் இருந்தது. அவளது கைகள் இன்று வேறொருவருக்காக பிணைக்கப்பட்டிருக்கலாம். அவளது வாழ்க்கை வேறொரு திசையை நோக்கிச் சென்றிருக்கலாம். ஆனால் ஒரு விஷயத்தில் எனக்கு தெளிவு இருந்தது. என் மனதின் மூலையில் இருக்கும் அந்த தொண்ணூத்தாயிரத்தின் படத்தின் கதை எப்போதுமே அவளைச் சுற்றியே இருக்கும். சில இழப்புகள் வலியை தந்தாலும் அந்த இழப்பின் நினைவுகள் தரும் இனிமைக்கு நிகரேதும் இல்லை. இந்த விடை பெறுதல் புதிதல்ல. ஆனால் இம்முறை இது நிரந்தரமானது என்பதை உணர்கிறேன். என் பாதைகள் தொடரலாம். ஆனால் என் நினைவுகளின் இலக்கு எப்போதும் நீயாகவே இருப்பாய்.